Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற படம், சினிமா செய்திகள்ல பார்க்க போற படம் இங்கு மிருகங்கள் வாழும் இடம். இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக செய்திக்கு போகலாம். இங்கு மிருகங்கள் வாழும் இடம். இது த இது ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ் டைட்டில் வச்ச தயாரிப்பாளர் ஃபைன்ஜான் அவர்களை வந்து இந்த நேரத்தில் வந்து அவருக்கு வந்து நான் ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட இயக்குனர் வந்து சசிகுமார் அவர்கள், ஸ்டண்டு வந்து இடி மின்னல் இளங்கோ அவர்கள். இந்த படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு அண்மையில வந்து நடைபெற்றது. இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆகி பயங்கர வைரல் ஆகி வியூஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ட்ரெய்லரை வச்சு சொல்ல வரேன். கதை என்னன்னா, ஹீரோ வந்து செக்யூரிட்டியா வேலை பார்க்குறாரு. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிரச்சனை ஒன்று வருது. அதில் போலீஸ் என்ன மாதிரி ப்ளே பண்றாங்கிறதான் கதையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த ட்ரெய்லரை வச்சு சொல்ல வரேன். இந்த படம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வர ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி திரைக்கு வர வர இருக்கதா அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர்ல வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், கான்ட்ரவர்சியான விஷயமோ இல்லை ஏதோ ஒரு சென்டிமெண்டான விஷயம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த படத்தோட இதர டெக்னீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா சேரன் ராஜ் நடிச்சிருக்காரு. இன்னும் சில முன்னணி நட்சத்திரங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. ட்ரெய்லர்ல வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அப்பா பொண்ணா இல்லை அந்த பொண்ணை இவர் எடுத்து வளர்க்குறாரான்னு தெரியல. கதாநாயகன் ஃபைன்ஜான் அவர்கள் செக்யூரிட்டியா வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஷாட் போடுறாங்க. அப்புறம் ஹீரோயின் வராங்க, ஸ்ரீதேவி உன்னிகிருஷ்ணன் கதாநாயகி. அப்புறம் சேரன் ராஜ் இருக்காரு. அப்புறம் இன்னும் சில நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க. இந்த படம் அதாவது இங்கு மிருகங்கள் வாழும் இடம் டைட்டில் வச்சோன்னா நான் என்ன நினைச்சிட்டேன்னா மிருகத்தை பத்தி படம் எடுத்திருப்பாங்க போல அப்படின்னு தான் நான் இந்த ட்ரெய்லரை போய் பார்த்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் வாழக்கூடிய மனித மிருகங்கள், மனிதர்கள் செய்கிற தப்பை வந்து சுட்டி காமிச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்து ஆவலாக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆடியன்ஸ் ஆகிய நீங்களும் ஆவலாக காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கு வருது. எல்லாருமே தேட்டரில் போயிட்டு பாருங்க. பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸ்களை வந்து நீங்கள் பதிவிடுங்க. நான் சொன்ன செய்தி, இந்த படத்தை பற்றி சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் பண்ணுங்கள். பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.